ஐபிஎல் பதினெட்டு தொடரில் நேற்று சென்னை சேப்பாக்கத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. போட்டியின் கடைசி நேரத்தில் ரவீந்திர ஜடேஜா ரன் அவுட் ஆக மாசாக என்ட்ரி கொடுத்தார் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி. அப்போது ரசிகர்கள் தல தல என ஆர்ப்பரிக்க சத்தத்தை கேட்க முடியாமல் மும்பை அணியின் உரிமையாளர் நீதா அம்பானி காதை பொத்திக் கொண்டு அமர்ந்திருந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. எதிர்பார்த்தது போல ஐபிஎல் பதினெட்டு சீசன் தொடங்கிவிட்டது. இந்த தொடரின் முதல் ஆட்டத்தில் பரம எதிரிகளான Chennai Super Kings, Mumbai Indians அணிகள் சென்னை சேப்பாக்கத்தில் மோதின. டாஸ் வென்ற Chennai Super Kings captain Ruturaj Gaikwad பேட்டிங்கை தவிர்த்து ஃபீல்டிங்கை தேர்வு செய்தார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தை பொறுத்தவரை சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானம் என்பதால் சாதுரியமாக ருத்ராஜ் பில்டிங்கை தேர்வு செய்தார். நினைத்தது போலவே சுழல் வீரர்கள் கை கொடுக்க மும்பை இந்தியன்ஸ் வெறும் நூற்று ஐம்பத்து ஐந்து ரன்கள் ஒன்பது விக்கெட் இழந்தது. சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா மட்டுமே ஓரளவுக்கு தாக்குப்பிடித்தனர். சென்னை அணியை பொறுத்தவரை நூர் அகமது, கலீல் அகமது, அஸ்வின் சுழல் கூட்டணி ஆதிக்கம் செலுத்தியது. குறைந்த ஸ்கோர்தான் என்றாலும் மும்பை இந்தியன்ஸ் அணியின் புதுமுக வீரனான விக்னேஷ் புதூர் சீரியர்களான சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்களை பதம் பார்த்தார். மூன்று விக்கெட்டுகளை அவர் சாய்க்க இறுதி வரை போராடியே ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்து ஆறு ரன்கள் என்ற இலக்கை எட்டியது. சென்னை சூப்பர் கிங்ஸ் முதல் வெற்றியை இந்த சீசனில் பதிவு செய்தது. கடைசி நேரத்தில் ஒரு சிறிய தவறால் ரவீந்திர ஜடேஜா ரன் அவுட்டாக ரசிகர்களின் பலத்த ஆரவாரத்திற்கு இடையே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி உள்ளே வந்தார். வழக்கம் போல ரவீந்திர ஜடேஜா அவுட் ஆக வேண்டும், தோனி உள்ளே வர வேண்டும் என வேண்டிக் கொண்டிருந்த ரசிகர்கள் வயிற்றில் பால் வார்த்தது போல இருந்தது இந்த நிகழ்வு. கிட்டத்தட்ட நாற்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மைதானத்தில் கூடியிருந்த நிலையில் பொட்டு வச்ச தங்க கூடம் பாடலோடு தோனி உள்ளே வந்தார். தோனி உள்ளே வரும்போது அவருக்கு அருகே மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான நீதா அம்பானி அமர்ந்திருந்தார். மகேந்திர சிங் தோனியை வீடியோ எடுத்தபடி ரசிகர்கள் பலத்த கரகோஷமும் முழக்கமும் எழுப்ப சேப்பாக்கம் மட்டுமல்லாது வங்க கடலே அலறியது. நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட டெசிபல் ஒலி எழுந்த நிலையில் சத்தத்தை தாங்க முடியாமல் நீதா அம்பானி காதை பொத்திக் கொண்டார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தோனியின் சிக்ஸருக்காக ரசிகர்கள் காத்திருந்தாலும் இரு பந்துகள் டொக் வைத்த தோனி பிறகு சச்சின் ரவீந்திராவுக்கு வின்னிங் ஷாட் அடிக்கும் வாய்ப்பை கொடுத்தார். அவரும் சிக்ஸர் அடித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வெற்றி பெற வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற விறுவிறுப்பான மற்றும் ட்ரெண்டிங் செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.